பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியார் காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள் விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சீரிய கைவிடுவ வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
மாடு களம் அவுத்தரப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்குடி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மைதானத்துக்கு தயவு செய்து இருக்கிறதுக்கு கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு. சிறப்பு இருந்தாலும் நிறைய வராங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
காவல்துறை வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்திருங்க சார். வாங்க சார்.
மைதானத்துக்கு இருக்காங்களாம் வெளியேற்ற தயவு செய்து பேட்சில் வரலாம். கமிட்டி போங்க. கேஆர்வி டாடா ஏசி கொஞ்சம் வெளியேறுங்க. பாடல் நிப்பாட்டி வச்சிருக்கியா கேஆர்வி?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக
மேனியா.
கருநிற நாயகனா,
அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணையர்ப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் மற்றும் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, கட்டூரன் மேனியா, ஐயன் மனத்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மாறெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி வீட்டாலும் சொந்தமும் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஏனாதி மண்ணுதா எங்க ஊரு, இந்த தன்னலாய் மூர்த்தி அருளால் ஆடுது பாரு திரு தெரு, அதை கண்டு வசந்து போய் நிற்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது வீரர்களால் திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெளியே திரும்பின, அவரை வெளியே திரும்பின.
மைதானத்துக்குள்ள இருக்க இருக்க கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? பள்ளி வழியாக கல்வி வழங்கியது, டெல்லி வழியாக ஆங்கிலம் கோயிலின் வழியாக சமை
தயவுசெய்து கூட்டம் இருக்க இருக்க ஏறிட்டே இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் வெளியேற்றுங்க. தயவுசெய்து கமிட்டி காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பேட்ச் இல்லாதெல்லாம் கொஞ்சம் வெளியேற்றுங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழிசை ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களது மயிலை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய்
மேலும் மலேசியா ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா,
ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவன் யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த வாடி வாசல்ல நூத்தி அந்த வாடி வாசல்ல நூத்தி எட்டு போறதுக்கு வழி இல்லையா? ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்லாம நிக்குது. வாகனத்தை முன்னாடி இடையூறு பண்ணிட்டீங்க. அந்த பாதையில நிக்கிற வாகனத்தை இருந்து ஓரமான பாடுங்க.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடம் நிறைவு பெற்றாலும் தனக்குத்தானே நிகரில்லை என்று கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV ராதாகிருஷ்ணன் அவர்களது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு மேல வளவு அன்பை சகோதர மாயித்தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் முன்னாள் அமைச்சர் என்னால் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை
ஏனாதி ராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் கண்ணாயிருப்பு கிராமத்தைச் சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நாலூர் நாடு அரசனூர் துரை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு காலையா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே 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 ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் மல்லாக்கோட்டை கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? அது காயம்பட்டா
தயவுசெய்து விரட்டி வர்றதுக்கு எவ்வளவு இடையூறா இருப்பாங்க. தயவுசெய்து எல்லாம் கொஞ்சம் வெளியேற்றுங்க. பேட்சில் ஆகலாம். விழா கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. விழா கமிட்டி தவிர பேட்சுக்கு தவிர எல்லாம் வெளியேற்றுங்க தயவு செய்து.
கூப்பிட்டு சொல்லுப்பா, ஒரு மரியாதை வெளியே போச்சு எல்லாத்தையும். டேய் ஆறா கமிட்டி எல்லாத்தையும் வெளியே போச்சு. டேய்
சப்ஜெக்ட் சொல்லிட்டு வரேங்க, கை தூக்கிட்டு வரேங்க.
என்ன போச்சு வெளியே? வாடிவாசல் சொல்லிக்க ஆறா போச்சு வெளியே போனா கமிட்டி வெளியே. டேய் என்னடா ஒரு எத்தனை பாருங்க, பூரா பூரா உள்ள ஒதுக்கிட்டு வந்து எப்படா மாடு வாங்குறது ஆளு?
கீழே உட்காந்துருங்க, சப்ஜெக்ட்ல கீழே உட்காந்துருங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
சிவகங்கை சீமை திருப்புவனம் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னார்மூர்த்தி மற்றும் அழகு சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயகம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை
சிவகங்கை
அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் KRV ராதாகிருஷ்ணன் அவர்களது மயிலக்காலை.
அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் பாரதி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதுணை சிறப்பு
அஞ்சூர் நாடு ஏழு ராஜாவின் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி யோஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாவரப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு
நாடு அரசலூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேலவளவு அன்பை சகோதரர் மாயித்தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு.
மேலும் மலேசிய ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதுணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி மெருகந்த சக்கரவர்த்தி என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற காலையும் சிறந்த காலை, சிறப்பான சிறப்பான காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த ஒன்பது வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
இல்லை வேங்கைக்கா, நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பது நான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திய மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் we construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்தம் பாரதி சார்பாக பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு ஏழு ராஜாவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயர்ப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று, நாகூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு ஏனாதி முருகங்க சக்கரவர்த்தி என்ஆர் சென்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேல வளவு மாயித்தேவர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏனாதி நாகராஜ் அவர்கள் சார்பாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, இந்த கடுமையான அப்போ மாட்டு மேல தம்மக்கூடாது, மாட்டு அடிக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, அளவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்ற புறத்திரண்டு பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியில வருகின்ற ஒருவனுக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர்வம் சார்பாக ஆயிரத்தி விஜய ஆர்வம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பட்டண பட்டிக்கு
பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் விஜய ஆர்வம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அஞ்சூர் நாடு சானா கருப்பையா கலைஞர் அவர்கள் சார்பாக இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது.
இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, எந்திரிச்சல உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டு அடிக்கக்கூடாது, மாட்டு மேல போகக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
வீரர்களே, பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி நான்கு நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரமா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள். போய் சப்சிடி உட்கார்ந்துருங்க.
கீழே யாரும் எந்திரிக்கிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்க, சீட்டி அடிய கைதட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தோடு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. கவனம் கவனம் கவனம். மாட்டை விட்டு கவனமா இறங்குங்க.